காலை ஆறு குழுதி சென்னை நகரம். சூரிய ஒளி நிழல்களை தாண்டி பிரகாசமா தெரிகுது. அப்போ ரேடியோவில் ஒலிக்குது, இன்று காலை ஏழு மணிக்கு ஒரு பெரிய விண்வெளி நிகழ்வு நடக்கப் போகிறது. மக்கள் தயவு செய்து வெளியில் பார்க்க வேண்டாம். Seven o two A M வானம் முழுக்க சிவப்பு நிறமா மாறுது. பெரிய ஒலி, ஊ ஊ ஊ. மக்கள் திடீர்னு காதை மூடிக்கிட்டு கீழே விழுறாங்க. ஒலி, ஒலி, அதிர்வு மூன்றும் சேர்ந்து பூமி நடுக்கிற மாதிரி. செவன் ஃபிஃப்டீன் ஏஎம் மக்கள் வீட்டிலிருந்து வெளியே வரும்போது தெருக்கள் முழுக்க வெறிச்சோடி. சிலர் குரல் எழுப்புறாங்க, அவர் அவங்க மாறிட்டாங்க. அவர்களோட கண் கருப்பு நிறமா மாறி வாயிலிருந்து நீல ஒளி வெளிச்சம். எயிட் தேர்ட்டி ஏஎம் முக்கிய கதாநாயகன் அரவ் சில விஞ்ஞானிகளுடன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் அஸ்ட்ரோ ரிசர்ச்ல இருக்கான். அவன் கம்ப்யூட்டர் திரையில பார்த்து சொல்றான், இந்த அலீன் ரேடியேஷன் நம்ம மூளையின் ஃப்ரீக்வன்சியே அப்சார்ப் பண்ணுது, நம்ம ஆவியே பிடிச்சிக்குது. நைன் ஏஎம் அரவ், நம்ம சர்வைவல் சான்ஸ் டென் பர்சன்ட் தான். அவன் சேட்டலைட் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்றான். மக்களோ பேனிக் பண்றாங்க. மின்சாரம் போயிருச்சு, நெட்வொர்க் இல்ல. அவன் கையில் மட்டும் ஒரு பிளாக் கியூப் டிவைஸ் இருக்கு. அது ஏலியன் ஃப்ரீக்வன்சி பிளாக் பண்றது. டென் ஃபிஃப்டீன் ஏஎம் பெரிய மின்னல் ஒரு ஃப்ளைஓவர் மேல் விழுது. அங்கு நாலு பேர் ஓடிச்சு போகிறாங்க. ஒருத்தி சரிந்து போயிடுறா. அவள் உடம்பு நடுங்குது. பின்னாடி அவள் கண் கருப்பா மாறுது. அவள் சொல்றா, நம்ம ஆளுங்க போச்சு, நம்ம நேரம் வந்துச்சு. டுவெல்வ் நூன் அரவ் ஒரு அபேண்டன்ட் மெட்ரோ ஸ்டேஷன்ல ஷெல்டர் செட் பண்றான். அங்கே சில குழந்தைகள், வயதானவர்கள் இருக்காங்க. அவன் ஜெனரேட்டர் ஓட்டுறான். லைட் ஒளிச்சு. அப்போ ரேடியோ கிராக்கிள் ஆகுது. இன்னும் எட்டு மணி நேரத்தில் ரேடியேஷன் பீக் அடையும். Three o'clock P M Arav frequency meter பார்க்கிறான். அவன் அசிஸ்டன்ட் சொல்றான், நம்ம நெஞ்சுக்குள்ளே ஏதோ ஆடியோ கேட்குது, ஏலியன் மெசேஜ் போல. அவங்க காதிலிருந்து சின்ன சின்ன இரத்தம் வடிக்குது. ஃபைவ் பிஎம் பூமியின் மேக்னெட்டிக் ஃபீல்டு முடங்குது. வானத்தில் பெரிய ப்ளூ வேவ் விழுது. அது பட்ட இடமெல்லாம் பில்டிங்ஸ் டிசால்வ் ஆகுது. அரவ் கண்ணில் நீர். இது முடிவா? செவன் தேர்ட்டி பிஎம் அவன் பிளாக் கியூபை ஆக்டிவேட் பண்ணறான். அந்த டிவைஸ் அவனையும் குழந்தைகளையும் சுற்றி மேக்னெட்டிக் ஷீல்டு உருவாக்குது. வெளியில் எல்லாமே வெண்ணிலா போல மாறி மனிதர்கள் இவாப்பரேட் ஆகுறாங்க. டென் ஓ பிஎம் அரவ் ஒரு கண்ட்ரோல் பேனல் திறக்கிறான். ஓ, நாம் தப்பிக்கலாம், ஆனால் இந்த டிவைஸ் ஒன்னே தான் யூஸ் பண்ண முடியும். அவன் குழந்தைகளை காப்பாத்துறான். அவன் மட்டும் ரேடியேஷனுக்குள் நின்று ஷீல்ட் பேலன்ஸ் பண்ணுறான். eleven fifty-nine P M Arav கண்ணு திறந்து வானத்தை பார்க்கிறா. நட்சத்திரங்கள் கருப்பா மாறி பின்பு மெதுவா மண்ணாகி போகிறா.
அடுத்த நாள் காலை ஆறு ஏஎம் குழந்தைகள் ஓப்பன் கிரவுண்ட்ல விழிக்கிறாங்க. வானம் சுத்தமா இருக்கு. ஒரு ரேடியோ ஒலிக்குது. இன்று உலகம் மீண்டும் பிறந்த நாள்.